Ad-Darsu As-Sadisa Ashara, lesson number 16. Inshallah, before going to the lesson, main lesson, பாருங்க. நம்ம நான் அந்த டெக் இப்போ உங்களுக்கு டாக்குமெண்ட்ல எழுதி காட்டினது தான் இங்கே இருக்குது. தஅம்மல் அல் அம்சில் ஆத்தியா, ponder the observe the following examples. Al முஃப்ரது ஹாதா தாலிபுன் ஜதீதுன் ஹும் மின் அமெரிக்கா. நாங்கள் எழுதி போடுறது ஹும் மின் ஹிந்தின்னு எழுதி போட்டேன், இங்கே ஹும் மின் அமெரிக்கான்னு இருக்கு. This is a new student, he's from America. இப்போ ஜமு பாருங்க, தாலிபுன் துல்லாபுன் ஆக்கிடுவோம்னா இங்கே ஹாதா ஹவுலாய் ஜதீதுன் ஜுதுதுன் ஹும் வந்து ஹும்முன்னு ஆயிடுச்சு மின் அமெரிக்கா. ஹாவுலாய் துல்லாபுன் ஜுதுதுன் ஹும் மின் America. They are, I mean these are new students and they are from America. இப்போ பா பாருங்க, ஏ பி சிங்குலர், ஹாதா கிதாபுன் ஜதீதுன், this is a new book, ஹுவ மின் அமெரிக்கா. அப்போ சிங்குலர் பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சும் கிடையாது, அது ப்ளூரலாக மாத்திரம். இப்போ துல்லாபுன் வேற ஹியூமன் பீயிங், குத்துபுன் வந்து ஹியூமன் பீயிங் கிடையாது, இர்ரேஷனல் ப்ளூரல். அப்போ கிதாபுன் குத்துபுன் மாற்றும் போது இந்த பக்கம் பாருங்க, ஹாதா வந்து ஹாவுலாய் போடக்கூடாது, ஹாதி தான் போடணும். அப்போ இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஜதீதத்துன் தான் போடணும், ஜுதுதுனும் போடக்கூடவே கூடாது. அப்போ ஹுவ ஹும் நீங்க ஹிய ஹிய மின் அமெரிக்கா அண்ட் இட்டுன்னு சொல்லக்கூடாது இந்த இடத்துல. இங்கே they are from America, these are new books and they are from America. So இதான் கான்செப்ட், இதான் பேசிக் கான்செப்ட் நம்ம அடங்கிக்கணும். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு உங்களோட டர்ன், நீங்கள் என்ன செய்யணும் பாருங்க. ஹவ்வில் முப்ததா ஃபி குல்லி மினல் ஜும்லல் ஆத்தியா இல ஜம, change the mubtada of the following sentences into plural form. Misal, hada baytun, this is a house. Hadihi buyutun, buyutna houses இல்லைங்களா, புயூத்னா ஹவுசஸ். அப்போ மறந்து கூட என்ன செஞ்சக்கூடாது, ஹாவுலாய் போட்டுறக்கூடாது. காரணம் இது வந்து என்னது, irrational plural. ஹாதா முப்ததா பைத்துன் ஹபர், ஹாதிஹி முப்ததா புயூத்துன் ஹபர். This is a house. இங்க என்ன சொல்லணும், ஹாதிஹி திஸ்ன்னு சொல்லாம these are ஹவுசஸ்ன்னு சொல்லணும். ஏன்னா புயூத் வந்து ஹவுசஸ். அப்போ நீங்க this is திஸ்ன்னு டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது, these are houses அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் படிங்க,
هذا نجم. هذه نجوم.
டிரான்ஸ்லேட் பண்ணுங்க,
This is a star. These are stars.
Analyse பண்ணுங்க.
هذا مبتدا نجم خبر. هذه مبتدا نجوم خبر.
மாஷாஅல்லாஹ், very good. Next goes to Sumaiya Ummu Salim.
ஹாதா தர்சுன் ஹாதிஹி துருசுன்.
சுன்னு டபுள் அம்மா சொல்றீங்களாம்மா?
This is lesson. These are lesson.
These are lessons.
சொன்னேன்.
These are lessons. Okay.
Lesson.
சாரிம்மா, எல்லாத்துக்குமே சரி. அகைன் அகைன் ஐ மீன் நான் கேட்கும்போது எதுவும் குறை பார்க்குறேன்னு நினச்சிக்க வேணாம். துக்துர் ஃபாபின் சாப்புடைய அந்த வழக்கம் என்னன்னா, இந்த லாஸ்ட் லெட்டர் மட்டும் நம்ம வக்குஃப் செய்யக்கூடாது. வக்குஃப்னா ஸ்டாப்பிங். இப்போ நம்ம ஹாதா தர்சுன் அப்படின்னு படிச்சிட்டோம், அப்புறம் ஹாதி துருசுன்னு படிச்சிட்டோம். இது ஹாதா தர்சுன்னு படிச்சுட்டு இந்த பக்கம் ஹாவுலா துருசுன்னு இப்படி நிப்பாட்டணும்னு வச்சுக்கோங்க. யாரும் அந்த மாதிரி செய்யல, பட் நான் சொல்றேன் வக்குஃப்னா என்னன்னு. இப்போ நீங்க அதை தர்சுன் படிக்கிறீங்களா, இல்ல தர்சன் படிக்கிறீங்களா, இல்ல தர்சின் படிக்கிறீங்களா உங்களுக்கு தெரியாது இல்லையா? தவறா இப்போ ஹாதா தர்சின் பண்ண ஃபுல்லா படிச்சிட்டீங்க, அதை தர்சின் அப்படின்னு படிச்சுனா கூட சொல்லலாம், இல்லப்பா தர்சின் வந்து தப்பு, ஏன்னா அது மஜ்ரூர் கிடையாது, மர்ஃபு தர்சுன்னு சொல்லி கரெக்ட் பண்ணலாம். இப்போ தர்சின் ஸ்டாப் பண்ணிட்டா we may not be able to understand whether you have understood the concept fully. அப்போ அதனால என்ன செஞ்சக்கூடாது, நம்ம வக்குஃப் பாசிங் வந்து செய்யக்கூடாது, ஸ்டாப்பிங் செய்யக்கூடாது.
ஹாதா கலமுன். ஹாதிஹி அஹ்லாமுன். This is a pen.
அக்லாம்
These are pens.
மாஷா Allah, good. Number 4 goes to Niyaz bhai.
هذا باب. هذه أبواب.
அபுவாவுன் மாஷா.
This is gate. These are door.
Door, these are.
This is door. These are all doors.
இப்போ எல்லாரும் பாருங்க, ரெண்டாவது இருந்துச்சு உம்மு சாலிம் படிச்சாங்க. என்ன படிச்சாங்க? ஹாதா தர்சுன் ஹாதிஹி துரூசுன். இந்த புக்கு பேர் என்னது? துரூஸ் அல் லுகத்தில் அரபி. அது இப்போ நம்ம பார்க்க போறோம், அதோடைய அனாலிசிஸ் இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போறோம். பாருங்களா, துரு சு அல் லுகத்தி அல் அரபியத்தி, துருஸ் லுகத்தில் அரபியத்தி. இப்போ இதுக்கு இது வரைக்கும் போதும். இன்னும் பின்னாடி உள்ளது நம்ம முன்ன கைரி நாத்திக்கின பிஹா, அது ஃபுல் புக்கோட நேம். இப்போதைக்கு நீங்க துருசு லுகத்தில் அரபியத்தி அது நீங்க வந்து தெரிஞ்சுதான் வேணும். என்ன தெரிஞ்சுக்கலாம்? துருசு முதாஃபு அல் லுகத்தி முதாஃப் இலைஹி அல் அரபியத்தி is not. இது வெறும் புக் நேம். இங்க நம்ம வந்து முப்தா கபர் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க வேணாம், அது அவசியம் இல்லை இப்போதைக்கு. துருசு லுகத்தில் அரபியத்தி lessons of Arabic language. Next வாங்க, நம்பர் 5 goes to Jilani.
هذا نهر. هذه أنهار.
Anhar, mashallah. This is river. These are rivers.
These are rivers.
Mashallah. Good. Well done, Jilani. Number 6 goes to Khalil.
هذا جبل. هذه جبال.
Jibalun, mashallah. This is a mountain. These are mountains.
هذا كلب. هذه كلاب.
Meaning ma?
This is dog. These are dogs.
Next நீங்களே படிங்க.
هذا حمار.
No, number 8. Number 8.
هذا بحر. هذه بحار.
Bihar. This is
This is ocean. These are oceans.
Mashallah. Good. Bahrun ocean, sea, sea கடல் சொல்றது ப்ளூரல் ஃபார்ம். இப்போ பிஹாருன், பஹ்ருன், பிஹாருன். நம்ம இதுல நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? We also can identify our wazan. ஜிபாலுன், கிபா, கிலாபுன் and பிஹாருன். இந்த மூணு என்ன பேட்டர்ன்ல இருக்கு? ஃபிஆலுன். இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது படிச்சிருக்கோமா? அஃப் கோர்ஸ் படிச்சிருக்கோம். என்னென்ன படிச்சிருக்கோம்? ரஜுலுன் ரிஜாலுன், தவிலுன் திவாலுன், கசிருன் கிசாருன், சகீருன் சிகாருன், கபீருன் கிபாருன். ஸோ இதை நம்ம அப்படியே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்? முன்னாடி நம்ம கொண்டு வரணும், அதான் மெயின். மேலே அதே மாதிரி அக்லாவுன், அபுவாபுன், அன்ஹாருன் எங்கேயாவது பார்த்துருக்கோமா முன்னாடி ஏதாவது? எஸ், அவுலாதுன், அபுனாவுன், அமாமுன் போன லெசன்ல படித்தோம். அதுக்கு முதல் லெசன்ல. அது என்ன பேட்டர்ன்? அஃப்ஆலுன் பேட்டர்ன். இப்போ நுஜுமுன் துருசுன் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? எஸ், பார்த்துருக்கோம். எது பார்த்துருக்கோம்? வைஃபுன், புயூஃபுன், ஷைஹுன், ஷுயூஹுன், ஃபுஊலுன் பேட்டர்ன் பார்த்துருக்கோம். இப்போ புயூத்துன், நுஜுமுன், துருசுன் they fall under the category of fu'ulun. Aqlamun, abwabun, anharun, they fall under the category of af'alun. And jibalun, kilabun, biharun, they fall under the category of fi'alun. Okay. Next, number 9 goes to Fahima.
هذا كتاب. هذه كتب.
Kutubun, mashallah. Number 10 goes to Umm Salim.
هذا حمار. هذه حمور.
MashaAllah. Number 11 goes to
This is donkey. These are donkeys.
MashaAllah.
ஹாதா சரீருன். ஹாதிஹி சுரூருன்.
மாஷா அல்லாஹ். சுரூருன்னு எங்கேயாச்சும் கேள்விப்பட்டீங்களா தம்பி? குரான்ல எங்கேயாச்சும் படிச்சிருப்பீங்களே, என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
சுரூருன் மர்ஃபூ, சுரூருன் மர்ஃபூன் ஏதோ ஒன்று வரும்ண்ணே.
மாஷா மாஷா அல்லாஹ், மாஷா, வெரி குட். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்லிட்டாரு கலீல். நம்ம வந்து சூரத்துல் காஷியால படிச்சிருப்போம். அல்லா தாக்கா ஹதீஸுல் காஷியா அதில் படிச்சிருக்கோங்க. அதில் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க அந்த ஆயத்து.
வுஜூஹு யௌமைதின்.
மாஷா அல்லாஹ். ஃபீ சுரூருன் மர்ஃபூஅத்துன், பாருங்க ரவுண்டா வந்திருக்கு.
<laughs> ஃபீஹா சுரூருன் மர்ஃபூஅ.
மர்ஃபூஅத்துன் ஏன் மர்ஃபூஅத்துன் வந்துச்சு?
சுப்ஹானல்லாஹ்.
Because சுரூருன் வந்து என்னது?
குல்லு ஜமீல்.
Irrational plural. மர்ஃபூஅத்துன் அப்போ சிங்குலர் ஃபெமினின் தான் கொடுக்கணும். மர்ஃபூஉன் மர்ஃபூன்னா நம்ம தம்மா கிடையாது.
மர்ஃபூஅ.
மர்ஃபூஅத்துன்னா ஃப்ரம் the verb ரஃபஅ யர்ஃபஉ, ரஃபஅ யர்ஃபஉனா டு ரைஸ்.
அங்க வந்து கட்டில்கள் விரிக்கப்பட்டிருக்கும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொர்க்கவாசிகளுக்கு
மர்ஃபூஅத்துன்னா என்ன அர்த்தம்? உயர்த்தப்பட்ட கட்டில்கள் அங்கே உள்ளன இல்லையா?
உயர்த்தப்பட்ட கட்டில்கள்.
சுரூருன்னா வந்து பெட்டு, சரீருன் சுரூர் எங்கே உள்ளன? சொர்க்கத்துல அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கி திறக்கும் போது ஃபியா சுரூர் மர்ஃபூஅத்துன், அங்க வந்து ரொம்ப ரைஸ்டு பெட்ஸ், நல்லா இங்க என்ன சும்மா இத்தினோண்டு இருக்கு, நல்லா பெருசா அங்க வச்சிருக்காங்க மாஷா அல்லாஹ், நல்ல பெரிய பதுமையான பெட்டு.
சொர்க்கத்துல. ஆமீன். <laughs>
அப்போ ஃபீஹா ஜார் மஜ்ரூர் ஷிபு ஜும்லா கபர் முகத்தம் சுரூருன் முப்ததா முஅக்கர் மர்ஃபூஅத்துன் நாத். ரைட்? ஃபீஹா என்னது? ஜார் மஜ்ரூர் இல்லையா? அப்போ ஷிபு ஜும்லா கபர் முகத்தம். ஃபீஹா ஒருபோதும் வந்து உங்களுக்கு முப்ததா வராது, ஏன்னா முப்ததா குவாலிட்டி மர்ஃபூல தான் இருக்கணும். ஃபீஹா என்னது? ஜார் மஜ்ரூர் ஷிபு ஜும்லா கபர் முகத்தம். சுரூருன் என்னது? முப்ததா முஅக்கர், முப்ததா வந்து பின்னாடி வந்துருச்சு. மர்ஃபூஅத்துன் என்னது? நாத், நாத் ஃபார் the சுரூருன். Okay, ஃபீஹா சுரூர் மர்ஃபூஅத்துன். வெரி குட் மாஷா அல்லாஹ்.
ஹாதா தஃப்தருன். ஹாதிஹி தஃபாத்திரு.
தஃபாத்திரு பாருங்க, இப்போ தஃபாத்திரு உங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு தம்மா தான் அங்க இருக்கு. அப்போ அது டிப்டூட்ஸ். ஓகே, நம்பர் 13 கோஸ் டு ஃபஹீமா.
ஹாதா மக்தபுன். ஹாதிஹி மகாத்திபு.
மக்காத்திப். 14 goes to Tamjida.
هذا فندق.
ஃபுந்துகுன்
This is a hotel.
Hotel, correct.
فندق. These, sorry. هذه فنادق.
ஃபனாதிகு.
فنادق.
Very good. Number 15 again நீங்க படிங்க தம்ஜிதா.
This is a watch. Hadihi sa'atun. These are watches.
பாருங்க, These are watches. இதுல ரெண்டு பேரும் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, ரெண்டுக்குமே இப்போ உங்களுக்கு ஹாதி தான் வருது. கரெக்ட்? இங்க ஹாதி வந்து காரணம் சாஅத்துனால. அது basically singular feminine, I mean நம்ம முன்னாடி எல்லாம் படிச்சது தான்.
Feminine ஏற்கனவே இருக்கு.
அதான். ஆனா இங்க வந்தது காரணம் irrational plural, so singular feminine ஹாதி.
Irrational.
அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, என்னடா இந்த பக்கமும் ஹாதிஹி இந்த பக்கமும் ஹாதிஹி, பட் this is watch, இங்க these are watches.
These are watches.
Very good. அப்படியே அதை தொடர்ந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, 16 17 ரெண்டும் அதே மாதிரி தான். ஹாதிஹி சையாரத்துன்
هذه سيارات.
ராத்துன், this is a car, these are cars.
தாயிரத்துன்.
தாயிரத்துன்.
ஹாதிஹி தாயிராத்துன்.
ஐன் இல்ல, ஹம்சா சோத்தா
தாயிராத்துன்.
தாயிரத்துன்னா ஃப்ளைட், ஏரோப்ளேன்,
ஓகே.
ஃப்ளைட்ஸ். ஹாதிஹி தாயிராத், அதனால தோயிரான் பேர்லாம் இருக்கு இல்லையா? மத்தார்னா ஏர்போர்ட்.
மத்தார், மத்தார்னா ஏர்போர்ட்.
ஏர்போர்ட்.
அல் மத்தார்.
என்னது? அல் உஸ்ஃபூரு தாயிருன் சகீருன். The sparrow is a small bird.
உஸ்பூருன் sparrow.
அப்போ தாயிருன்னா பறவை, அப்போ தாயிரத்துன்னா ஃப்ளைட், அது பறந்துட்டே இருக்கு மேலே ஆகாயத்தில் பறக்கனால அந்த பேரை ரவுண்டா வச்சு அதையே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அரப்ஸ்.
தாயிரத்துன்.
ஸோ தாயிரால நிற்கக்கூடிய இடம் மத்தார், the place where the flights you know what you call, I mean stop, it is called station, we say மத்தார் airport. Okay, எப்பவுமே அரபிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மீம் வருது பார்த்தீங்களா, இது கூடுதலான உள்ள பாயிண்ட்ஸு, இது எல்லாமே டினோட்ஸ் பிளேஸ். இப்போ உதாரணமாக மஸ்ஜிதுன், சஜதா யஸ்ஜுதுன்னா டு ப்ராஸ்ட்ரேட், சிரம் பண்ணிடுறதுன்னு அர்த்தம். ஓகே, மஸ்ஜித்னா the place the people prostrate, எங்க எந்த மக்கள்லாம் எந்த இடத்துல சிரம் பண்ணுவாங்களோ அது பேர் மஸ்ஜித். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், பேர் அப்படி மஸ்ஜித். சரி, தரச எதுஸ்னா டு ஸ்டடி, படிக்கிறது. தரசனா he studied. இப்போ துருஸ் கூட பார்த்தோம், லெசன்ஸ்னு பார்த்தோம், எல்லாம் அரபிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 3 லெட்டரில் போய் கனெக்ட் ஆகும். இப்போ மദ്രസனா பிளேஸ் வேர் the people study, எங்கே போய் படிப்பாங்க, அதான் பாடசாலை, மத்ரஸா, ஸ்கூல். இன்னொன்று பாருங்க, இஸ்தஷ்ஃபா எஸ்தஷ்ஃபி, டு சீக் கியூர், எங்கே போய் உடல்நிலை சரியில்லைன்னா எங்கே போய் பார்ப்போம், ஹாஸ்பிட்டல் பார்ப்போம். அப்போ முஸ்தஷ்ஃபா, the place where people get treatment, cure, get cured, it's call முஸ்தஷ்ஃபா. அப்போ உங்களுக்கு மீம் முன்னாடி இருந்தாவே அது என்ன செஞ்சிடும், இந்த பிளேஸை டினோட் பண்ணிடும், மக்கானை குறிச்சிரும், இஸ்மு மக்கானை குறிக்கும். அதுவும் இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். அப்படி பார்க்கும்போது தான் தாயிரத்துன்னா உங்களுக்கு ஃப்ளைட்டு, மத்தார்னா ஏர்போர்ட்டு. ஓகே, நம்பர் 18, ஜாலிக நஜ்முன் கோஸ் டு ஃபஹிமா.
ذلك نجم. تلك نجوم.
மாஷா அல்லாஹ். 19 goes to again Fahima.
تلك سيارة. تلك سيارات.
பாத்தீங்களா? தில்க ரெண்டு பக்கம் that is a car. தில்க சையாராத்துன், those are cars.